குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும், எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில் இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த 8ஆம் தேதி 10வது மாதத்திலிருந்து 12வது மாதம் 21ஆம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பழைய பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது, கன்னத்தில் என்னடி காயம் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். திரும்பி அதை வேணால் லைட்டாக யூடியூப்பில் போட்டுட்டு பாடி பாருங்கள். கன்னத்தில் என்னடி காயம் அப்படின்னு. அதாவது சில மாயை வேலைகளிலிருந்து விடுபடக்கூடிய நேரம். சில பேர் நமக்கு மாயமாக ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, கெட்டது, செய்வனை, பிளாக் மேஜிக்கு, நீங்கள் வெளியிலேயே வரக்கூடாதுன்னு நினச்சி ஏதாவது பண்ணி வைக்கிறது, நீ உங்கள் நிம்மதியை கெடுக்கணுன்னே ஏதாவது பிளான் பண்ணுறது, நீங்கள் ஒசந்து போகக்கூடாது, கீழே போகணும், மட்டம் தட்டணும்னு உங்களை நினைக்கிறது, இது மாதிரி உங்களுக்கு யாராவது பிளாக் மேஜிக் இது மாதிரி செய்வினைகள், மாய வேலைகள் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய நேரம். இதுதான் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து இறைவன் உங்களை காப்பாற்றப் போகிறார். மிகப்பெரிய சூழ்ச்சிகளிலிருந்து உங்களை இறைவன் காப்பாற்றப் போகிறார். சிம்மராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு இந்த 11வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12வது வீட்டிற்கு வருகிறார். 12th place, விரய குரு. ஆனால் குரு வர இடம் உச்சம் பெற்ற வீடாக இருக்கிறதுனால ஒருத்தவன் தப்பான செலவு உங்களுக்கு வரணும்னு உங்களை யாராவது இழுத்து விட்டாலோ, உங்களை ஒரு இடத்துலேருந்து நீங்கள் முன்னுக்கு வரக்கூடாது, கீழே தள்ளப்படணும், இந்த ஆள் இந்த சக்ஸஸ் அடைஞ்சிட்டாருன்னா இவர் ஏகப்பட்ட இடத்துக்கு மெயினான இடத்துக்கு போயிடுவார், அந்த சக்ஸஸ் அடையக்கூடாதுன்னு உங்களை குழி நோண்டி புதைச்சாலோ, இல்லை உங்கள் திட்டங்களை தவிடுபடி ஆக்குனாலோ, இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க இவ்வளோ நாளும். நம்ம எப்பயோ அடுத்த டாப்புக்கு வந்திருக்கணும், வர முடியாமல் என்னென்ன வேலை பண்ணணுமோ அம்புட்டு வேலையும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவன் மட்டும் வந்துடக்கூடாதுடான்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கவன்லாம் இருப்பான். உங்கள் தொழிலில் உள்ளவனே இருப்பான், உங்கள் குடும்பத்தில் உள்ளவனே இருப்பான், உங்கள் வீட்டில் உள்ளவனே இருப்பான், உங்கள் உறவுல உள்ளவன் இருப்பான். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, நான் சொல்கிறது நல்லா ஆழமாக கேளுங்க. இப்படி சிக்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதோ ஒன்று சார், எல்லா திறமையும் இருக்குது சார், எல்லாம் இப்போ முடிய வேண்டியது சார், ஆனால் முடியல சார், நடக்க வேண்டியது சார், நடக்கலை சார், இழுத்துக்கினே இருக்குது சார், ஜவ்வு முட்டாய் மாதிரி இருக்குது சார், பணம் இருக்குது, வசதி இருக்குது, தகுதி இருக்குது, எல்லாம் எல்லாம் இருக்குது சார், நடக்க மாட்டேங்குது.
எப்படி நடக்கும், எப்படி நடக்குங்கிறேன். இம்புட்டு பேரை நீ வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான், அம்புட்டு பேரையும் தூக்கிட்டு வேலை வரணும்யா. கடவுள் தான், தெய்வம் தான். உமக்காக 10 பேர் எகெயின்ஸ்டாக இருந்தாலும் 2 பேர் உமக்கு சப்போர்ட் பண்ணால் போதும் சுவாமி, நீர் நல்லா வருவீர், நீர் நல்லா வருவீர், நம்புங்க. 10 பேரில் 8 பேர் ஆப்போசிட் ஆகட்டும், போன போட போட அவ்வளோதான் வாழ்க்கை. ஆனால் அந்த 2 பேர் உயிரை கொடுப்பான். அந்த 2 பேருக்காக கடவுளே என்ன பண்ணுவார், இந்த சிம்மராசிக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அபவிரயத்தை, நஷ்டத்தை மாற்றி லாபமாக மாற்ற போகிறார். Wait and see. சிம்மராசிக்காரர்களே, இந்த காலகட்டம் பல கெட்டதிலிருந்து நீங்கள் வெளியில் போகிறீங்க, வெளியில் முழுமையாக வரப்போகிறீங்க, நல்லது நடக்க போகுது. மற்றவங்கெல்லாம் எதிர்பார்த்திருந்த தப்பான செய்தி, கெட்ட செய்தி உங்களுக்கு நடக்காது, நடக்காது, நடக்காது. நான் 3 தடவை ஏன் சொல்கிறேன்? 3 தடவை சொன்னால் அது உறுதி செய்யப்பட்டது. கடவுளே 3 தடவை நான் சொல்லிட்டோம்னா நம்ம சொன்னால் அவர் கேட்கணும். சிம்மராசி பிள்ளைங்களுக்கு இப்போ கெட்டதே வரதா இருந்தாலும், தசாபுத்தி அடிப்படையிலே வரதா இருந்தாலும் நடக்காது. இதுதான் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ சுபவிரயம் நடக்கும். நல்ல ஒருத்தன் என்ன நினைக்கிறான், நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறான், கெட்ட செலவு வரும்னு நினைக்கிறான், நீ முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறான். நாம் என்ன பண்ணுறோம், அந்த காசை நல்லதுக்கு செலவு பண்ணி நல்ல பேர் வரப்போகுது. இன்னொருத்தனோட கனவு தவிடுபடியாக போகுது, நம்ம கனவு வரப்போகுது, ஜெயிக்க போகுது. இவ்வளவுதான் சார் பிளான், இவ்வளவுதான் இந்த நேரம், அவ்வளோதான். அப்போ இந்த டைமிங்கை நல்ல மேஜிக் டைம் மாதிரிங்க இது. இதுதான் ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு முன்னோட்டம் இப்போ நடக்குது. இதை வாய்ப்பை விட்டுடாதீங்க. அதனால் இப்போ ஏதாவது மயங்கி இருக்கீங்க, கிறங்கி இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முடங்கி கிடக்குறீங்கன்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், குருவை நம்புங்க. உங்களுக்கு யாரோ ஒருத்தன் வழிகாட்டுவான், யாரோ ஒருத்தன் நான் பேசுகிறேன், என் ரூபத்தில் கூட கடவுள் உங்கள்கிட்ட பேசலாம். நான் பைத்தியன் கூட நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், என்னை பிச்சைக்காரன் கூட நினைக்கலாம், என்ன வேணாலும் நினச்சிங்க. திட்டுறதுனா திட்டுங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வரேன், ஏதோ கடவுள் நினைக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மனசு முடங்கக்கூடாது. மனசு முடங்கிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை போயிடும். இந்த நேரத்தில் நீங்கள், நான் சொல்கிறேன், உங்களுக்கு அபவிரயம் வராது, சுபவிரயம் வரும். உங்களுக்கு கூட இருந்தவர்கள், பக்கத்தில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, நீங்கள் கீழே விட நினச்சிருந்தாலும், கேட்டு போட்டிருந்தாலும், செய்வனை வச்சிருந்தாலும் இது விலகிடும். இதுதான் கடவுளுடைய அனுகிரகம். இதை தான் குரு செய்ய போகிறார். இதுக்கு ஒன்றே ஒன்று, யாரோ குரு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கார், அவ்வளோதான். யாரோ ஒரு குரு உங்களுக்கு வழி நடத்துவார், யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க.
ரிஷி மூலம் நதி மூலம் ஆராய வேணாம். நடப்பது நன்மைக்கு. குரு அதிசார பெயர்ச்சி சிம்மத்தை உயர்த்துமே தவிர, மற்றவங்க கணக்கை பொய்யாக்குமே தவிர உங்கள் கணக்கை மெய்யாக்கக்கூடிய நேரம், நிச்சயம் மெய்யாக்கக்கூடிய நேரம், நம்புங்க. குரு அதிசார பெயர்ச்சியில நாம் குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் 3 பரிகாரங்களை செய்யுங்க. 3 8/10/2025 முதல் 21/2/2025 வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் காலையில் 6 to 7 இல்லை இரவு 8 to 9 நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு 3 டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு 2 டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு, நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான்.
இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்குது. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடையிற போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.